Rama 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 Endru Naamam Solli Paadanum. Rama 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 Endru Naamam Solli Paadanum. நாமம் சொல்ல தெரியாவிட்டால் நல்லவரோடு சேரணும். நாமம் சொல்ல தெரியாவிட்டால் நல்லவரோடு சேரணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்யும் பாடவும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடவும். பஜனை செய்ய தெரியாவிட்டால் பக்தர்களோடு சேரணும். பஜனை செய்ய தெரியாவிட்டால் பக்தர்களோடு சேரணும். விட்டல் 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 என்று தாளம் கொட்டி பாடணும். விட்டல் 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 என்று தாளம் கொட்டி பாடணும். தாளம் போட தெரியாவிட்டால் கூட்டத்தோடு சேரணும். தாளம் போட தெரியாவிட்டால் கூட்டத்தோடு சேரணும். கந்தா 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 என்று வாயை விட்டு பாடணும். கந்தா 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 என்று வாயை விட்டு பாடணும். வாயை விட்டு பாடினாலே நோய்கள் எல்லாம் போய்விடும். வாயை விட்டு பாடினாலே நோய்கள் எல்லாம் போயிடும். எண்ணி எண்ணி பார்க்கவும் ஏகாந்தமாய் இருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கவும் ஏகாந்தமாய் இருக்கணும். என்றும் அவன் பாதத்தில் தஞ்சம் என்று சேரணும். என்றும் அவன் பாதத்தில் தஞ்சம் என்று சேரணும். Rama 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 Endru Naamam Solli Paadanum. Rama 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 Endru Naamam Solli Paadanum. நாமம் சொல்ல தெரியாவிட்டால் நல்லவரோடு சேரணும். நாமம் சொல்ல தெரியாவிட்டால் நல்லவரோடு சேரணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய தெரியாவிட்டால் பக்தர்களோடு சேரணும். பஜனை செய்ய தெரியாவிட்டால் பக்தர்களோடு சேரணும். விட்டல் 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 என்று தாளம் கொட்டி பாடணும். விட்டல் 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 என்று தாளம் கொட்டி பாடணும். தாளம் போட தெரியாவிட்டால் கூட்டத்தோடு சேரணும். தாளம் போட தெரியாவிட்டால் கூட்டத்தோடு சேரணும். கந்தா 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 என்று வாயை விட்டு பாடணும். கந்தா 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 என்று வாயை விட்டு பாடணும். வாயை விட்டு பாடினாலே நோய்கள் எல்லாம் போய்விடும். வாயை விட்டு பாடினாலே நோய்கள் எல்லாம் போயிடும். எண்ணி எண்ணி பார்க்கவும் ஏகாந்தமாய் இருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கவும் ஏகாந்தமாய் இருக்கணும். என்றும் அவன் பாதத்தில் தஞ்சம் என்று சேரணும்.